Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான vlog உள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டம் vlog தான். சில சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, வீடு நீட்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சா கூட எங்களால் வந்து வீட்டை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கவே முடியல, ஒரு முறை எடுத்து வச்சோம் அப்படின்னா அடுத்த நிமிஷமே கலைஞ்சு போயிடுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. நான் வந்து வீடு எப்போவுமே சுத்தமாக வச்சுக்க என்னென்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், வீடு எப்போவுமே நீட்டாக எப்படி வச்சுக்கிறேன், எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிற சில டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை நிறைய நாள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒர்க்கிங் விமன் தான். மெய்டெல்லாம் யாருமே வந்து வச்சுக்கலங்க. நானே தான் கூடுமான அளவுக்கு வீட்டு வேலையை மேனேஜ் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து அப்படி தான் மேனேஜ் பண்ணுறேனே. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னாலும் எப்போவுமே ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒர்க்கிங் விமனாக இருந்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு கஷ்டம்னே சொல்லலாம். ஏன்னா வீட்டையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு நம்ம வேலையும் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். பட் அதையும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுனால அதையும் நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணிடலாம். வீடு எப்போவுமே க்ளீனாக இருக்க ஃபஸ்ட்டு டிப் என்ன நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்ஸ் எல்லாமே மினிமலிஸ்டிக்காக வச்சுக்கிறது தாங்க. நமக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் நம்ம வச்சுக்கணுமே. தேவைக்கு மீறி அதிகமான பொருட்கள் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கவும் முடியாது, அதை அப்பப்போ டஸ்டிங் பண்ணி எடுத்து வைக்கவும் முடியாது. அதனால நம்ம வீட்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல எல்லா பொருட்களுமே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கூடுமான அளவுக்கு கிச்சன் பாத்திரம், ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் அந்த பாத்திரங்கள் மேலேயும் அந்த துணிகள் மேலேயும் அதிகமான ஈர்ப்பு இருக்கும் நமக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து வீட்டில் வந்து பாத்திரம் வச்சுருப்போம். ஆனால் வெளியே வந்து போகிறோம் அப்படின்னா அங்கே அழகாக இருந்தது அப்படின்னா அதே பாத்திரம் தான். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் வச்சுருக்கோன்னா வீட்டில் கிளாஸ் இல்லாமல் இல்லைங்க, வீட்டில் கிளாஸ் இருக்கும். ஆனாலும் இதை விட கொஞ்சம் அழகாக டிசைனாக இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குது, கெஸ்ட்டு வந்தால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரே பொருளையே திரும்ப திரும்ப வாங்குறது. இப்போ எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளோட யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு இதுக்காக தான் இருக்குமே. இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கோ ஜூஸ் குடிக்கிறதுக்கோ தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோமே அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சிங்கிள் யூஸ்க்காக நம்ம வந்து நிறைய பொருட்களை வந்து சேர்த்து வச்சுக்கிறது. சில பேர் வந்து டைம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த வாட்ச் வந்து எல்லாத்துலேயும் டைம் பார்க்கலாம், பட் அந்த வாட்சை கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்களை வந்து அழகாக இருக்கிற பாத்திரங்கள்லாம் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு அதையெல்லாம் ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சுருவோம். அப்புறம் அதை எங்கே எடுத்து வைக்கிறது, நம்ம எப்படி அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு கஷ்டமாயிரும். ஸோ நம்ம எந்த பொருளுமே லிமிட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வீடு எப்போவுமே நீட்டாக அழகாக இருக்குங்க பார்க்க. பூஜை பாத்திரங்கள் வந்து ரொம்ப முக்கியம். சில சில வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து ருட்டீனாக தினமும் பண்ணுவாங்க. சில வீடுகளில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா. பூஜை பாத்திரத்தை கூடுமான அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை இந்த தேர்ஸ்டே ஆனால் நான் எப்போவுமே வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். என்கிட்ட கொஞ்சம் பூஜை பாத்திரம் வந்து அதிகமாக தான் இருக்குது. பட் எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணணும். நானும் கூடுமான அளவுக்கு கம்மி பண்ணிட்டு தான் இருக்கேனே. இதை வந்து வாரம் ஒரு முறை நம்ம கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ரொம்ப அழுக்கு படியாது, நமக்கு க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இது எல்லாம் வீட்டில் பாசிட்டிவிட்டியை அதிகமாக க்ரியேட் பண்ணுங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் தினமுமே காலையில் சாயந்தரம்னு சொல்லிட்டு விளக்கேற்றுவாங்க. அதே போல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பிராணி காட்டுறது, இந்த சாம்பிராணி காட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டில் வந்து எல்லா இடத்துலையும் சாம்பிராணி காமிச்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணுறப்ப இது எல்லா வேலைகளையும் குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ ஷேர் பண்ணி கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம மட்டும் சில விஷயம் செஞ்சோம், நாம் மட்டும் வீடு நீட்டாக இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளால் ஃபாலோ பண்ணவே முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே இந்த பொருள் இங்கே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், இது வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அதோட வேல்யூ வந்து தெரிய வைக்கணும். அப்படின்னா தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது நான் சிஸ்டர் வந்து சொல்கிறாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு போய் வேலை வச்சோன்னா அப்போ நமக்கு என்ன வேலை இருக்குது, குழந்தைங்க நல்லா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணும் அப்படின்னு நினைப்போம். அது எல்லா பேரண்ட்டுக்கும் உண்டானது தாங்க. ஆனால் சின்ன சின்ன வேலைகளை வந்து கொடுத்து பழகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுங்கிறதுனால வேலைகள் வந்து ரொம்ப பெரிய பளுவாக தெரியவே தெரியாது. இப்போ சின்னதாக வீடு பெருக்கிற வேலை கொடுத்தோம் அப்படின்னா வீடு பெருக்கிறப்பவே இது இது இப்படி இப்படி எடுத்து வச்சுட்டு செல்லம், இது இப்படி நீட்டாக தொடச்சிட்டு பெருக்குங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது கலைஞ்சிருந்தாலும் வீடு குப்பையாக இருந்தாலும் தானாக அவங்களே போயிட்டு அந்த தொடப்பத்தை எடுத்து வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அது கலைக்க தான் செய்வாங்க, அவங்க விளையாடுவாங்க. அது வந்து அவங்க மேலே தப்பு கிடையாது, அவங்க வந்து ஏதோ ஒரு என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வேலையை அவங்கக்கிட்ட கொடுக்குறப்ப நம்ம இதை இதை இங்கே இங்கே போடக்கூடாது, ஏன்னா இந்த வேலையை நாம் தான் திரும்ப செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்தது அப்படின்னாவே போதுங்க, எல்லாமே கரெக்டாக நீட்டாக ஃபாலோ பண்ணலாம். குழந்தைங்கள பேக் எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்களோட திங்ஸ் எடுத்துகிட்டு போய்ட்டு கரெக்டாக ஒரு இடத்துல வைக்க சொல்கிறது, புக்ஸை கரெக்டாக எடுத்து அடுக்கி வைக்க சொல்கிறது, எல்லா பொருட்களையும் எடுத்து அடுக்கி வைக்க சொல்கிறது. அதுக்கப்புறம் கிச்சனில் பாத்திரம் கழுவிட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரங்களை எடுத்து அடுக்க சொல்கிறது. துணி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்க சொல்கிறது, இல்லை காய வச்ச ட்ரெஸ்ஸை அழகாக மடித்து வைக்க சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகணும். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம வந்து படிப்பு, அதுக்கப்புறம் மார்க்ஸு, அப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது எல்லாமே தான். வெறும் படிப்பு, மார்க்கு இது மட்டுமே நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்பப்போ எந்த மாதிரி நடந்துக்கணும், எந்த மாதிரி வெளியே போனால் வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த சில விஷயங்கள், நுணுக்கங்கள் இது எல்லாமே தெரியாமல் போயிடும். எக்ஸாம்பிளுக்கு மார்க்கெட் போகிறோம் அப்படின்னா நாம் வந்து ஒரு 100 ரூபா வச்சுக்கிட்டு என்கிட்ட இவ்வளோ தான் செல்லம் காசு இருக்குது, இந்த 100 ரூபாயில் என்னென்ன பொருள் வாங்குங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த மணியோட வேல்யூ வந்து அவங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேல்யூஸ் எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அந்த கல்வியை தாண்டின ஒரு அறிவு வந்து அவங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் கொடுக்குறப்ப அவங்களுக்கு ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாரத்துக்கு ஒரு முறை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட வேண்டியது தாங்க. இது அப்பப்போ வாங்க மாட்டேன். ஏன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு 200 ரூபா கிட்ட செலவாகும்னு நினைக்கிறேன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. இது வந்து ஒரு வாரத்துக்கு வந்து சரியாக போயிடும். ஒரு வாரம் வரும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் கூட வரும் எனக்கு. தக்காளி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கிட்டுருக்கேங்க. வெங்காயம்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தோல் உறிஞ்ச வெங்காயம்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், உடனே யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. இது போல் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து மெயின்டைன் பண்ணுறேன். குழந்தைங்கள வச்சு வேலை வாங்குறது கஷ்டம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா லைஃப்பில் எல்லாமே கஷ்டம்தாங்க. வேலை அப்படின்றது பெரிய கஷ்டமான வேலை எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. சின்ன சின்ன வேலைகள் தான் கொடுக்க போகிறோமே. நமக்கு சப்போஸ் வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா கூட நமக்கு வீட்டில் வந்து அந்த டைமில் நம்ம ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஐயோ குழந்தைங்க எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்கிறத விட நாம் சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கும் ரொம்ப வந்து நல்லது. அது போல் அவங்க லைஃப்க்கும் அது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுத்துட்ட பிறகு இப்போ நான் வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்கிறதுனால வெளியே போயிட்டு சப்போஸ் வந்து நான் ஸ்கூலுக்கு போயிட்டு சில நேரங்களில் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது லேட் ஆயிரும், சப்போஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுறேன் டைம் ஆயிரும் அப்படின்னா அப்போ வந்து நல்லாவே தெரியும். இப்போ நான் வந்து சொல்ல வேண்டியதே இல்லை, வீடு பெருக்கணும், லன்ச் பாக்ஸை கழுவி வைக்கணும், பூஜை வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிடணும், ஊதுவத்தி ஏற்றணும் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இது எல்லாமே ருட்டீனாக அவங்க வந்து கரெக்டாக அந்த வேலைகளை வந்து செஞ்சுருவாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். அவங்களோட லைஃப்க்கும் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே நல்லது. வீடை நீட்டாக வச்சுக்கணும், நம்மளோட திங்ஸை நம்ம நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்துருச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
மேக்ஸிமம் நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னாவே வீடை நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் கிச்சனில் வந்து கிராசரி ஐட்டம்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னா அதை அப்பப்போ எடுத்து வந்து நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து கிராசரி ஐட்டத்தை ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். இது எல்லாத்தையும் வந்து 4 மாதத்துக்கு ஒரு முறை மொத்தமாக எடுத்து போட்டு மொத்தமாக கழுவி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறத விட, அதாவது எப்போ வந்து டஸ்ட் ஆகுதோ, எப்போ அழுக்காகிற மாதிரி தோணுதோ, கிடைக்கிற டைம்லலாம் அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். கிச்சனை எப்போவுமே தினமுமே கிச்சன் ஒர்க் முடித்த உடனே நான் வந்து ஃபுல்லாக கவுண்டர் டாப்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் வால் டைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வால் டைல்ஸும் நான் தினமுமே வந்து தொடச்சி விட்டுருவேன். அப்போ நமக்கு வந்து கிச்சன் பார்க்க நீட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி தாங்க நான் வந்து வீட்டு வேலைகளை மேனேஜ் பண்ணி வீடை நீட்டாக வச்சுக்க யூஸ் பண்ணுற சில டிப்ஸ். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான வேலைகள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுதுங்க. இதோட இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.